வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆர்பிஐ இன்னைக்கு மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங் முடிஞ்சு ரிசர்வ் பேங்க் கவர்னர் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. நாங்கள் ரெப்போ ரேட்டில் எந்த சேஞ்சஸும் பண்ணலை, 5.5% அப்படியே மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய முக்கியமான தகவல்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஓவராலாக இந்த நியூஸை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு ரிட்டைல் இன்வெஸ்டர் என்ன புரிஞ்சுக்கணும் sir?
So first of all இது வந்து ஒரு நல்ல பாலிசி. என்ன காரணம் சொன்னீங்கன்னா, ரெப்போ ரேட்டை கட் பண்ணல, ஆனால் மார்க்கெட்லையும் எதிர்பார்க்கல கட் ஆகும்ட்டு. ஆனால் என்னென்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நல்ல செய்தி இதுலேருந்து என்ன வந்ததுன்னா, ஃபர்ஸ்ட் இந்தியன் க்ரோத் ரேட்டு முதல்ல 6.5% எதிர்பார்த்தாங்க இந்த வருஷத்துக்கு, அது 6.8%. அதாவது எக்கனாமியில் இந்த டேரிஃபோட பிரச்சனை வந்தாலும் எக்கானமியோட க்ரோத் ரேட் ஒரு நல்ல இடத்துல தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி, நல்ல செய்தி. அது ஜென்ரலாகவே ஒரு நல்ல பர்செப்ஷன். ஏன்னா டேரிஃப் பற்றி எல்லாரும் பயந்துருந்தாங்க. ஸோ அதனால இந்த வருஷம் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, இந்தியாவோட ஜிடிபி க்ரோத் நல்லா இருக்கும் அப்படிங்கிற செய்தி கொடுத்தாரு. ரெண்டாவது என்ன சொன்னாருன்னா, இப்போ போன பாலிசியில பார்த்தீங்கன்னா வரும் குவார்டர்ஸ்க்கு, இந்த இன்னொரு 2 குவார்டர் இருக்குல்ல இந்த வருஷத்துல, அப்போ அது அடுத்த குவார்டர், அதாவது அடுத்த வருஷத்துல ஃபர்ஸ்ட் குவார்டர், அதோட க்ரோத் ரேட்டு வந்து முன்னாடி இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ கிளியரா அந்த டேரிஃபோட இம்பாக்ட் இம்மீடியட்டா தெரியலனாலும் போக போக கொஞ்சம் தெரியும் அப்படின்னு ஒரு செய்தி. ஸோ ஒரு ஸ்லைட் ஸ்லோ டவுன் வராப்புல இருக்கு அப்படிங்கிற ஒரு ரெண்டாவது தகவல். மூணாவது தகவல் என்னன்னா இன்ஃபிளேஷனை பத்தி. இப்போ ஏற்கனவே முன்னாடி 3.1% இன்ஃபிளேஷன் இருக்கும்னு போன பாலிசியில இந்த வருஷத்துக்கு எதிர்பார்த்தாங்க, அதை 2.6% குறைச்சிட்டாரு. ஸோ விலைவாசியும் எதிர்பார்த்த அளவு ஏறாம கொஞ்சமா இறங்கி இருக்கு அப்படிங்கிற அது ஒரு நல்ல செய்தி. ஆனா இந்த இன்ஃபிளேஷன் விலைவாசி வந்து அடுத்த 4 குவார்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுவார் இல்லையா, அது முன்னாடி ப்ரொஜெக்ட் பண்ணதோட கம்மியா ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படின்னா இன்ஃபிளேஷனோட கவலை இல்லை. இன்னும் நாங்க முன்னாடி வந்து அடுத்த வருஷம் வந்து 4.9%, அதாவது April to June next year 4.9 சொன்னாங்க, இப்போ 4.4 தான் சொல்றாரு. அதே மாதிரி அதுக்கு முன்னாடி குவார்டர் வந்து 4.5ன்னு சொல்லியிருந்தாரு, இப்போ 4% குறைச்சிட்டாங்க. அதாவது இன்ஃபிளேஷனோட பயமும் கம்மியாகுது. ஏன் இதெல்லாம் நான் அவ்வளோ டீட்டெயிலாக சொல்றேன்னா, இந்த பாலிசியில கட் பண்ணலைன்னாலும் எதிர்காலத்துல கொஞ்சம் குரோத்ல ஸ்லோ டவுன் இருக்கிற வாய்ப்பு இருக்கு, இன்ஃபிளேஷன் நல்லா கம்ஃபர்டபுள் ஜோன்ல இருக்கிற வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அடுத்த பாலிசி டிசம்பர்ல இதே மாதிரி நிலைமை இருந்ததுன்னா ரேட் கட் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த பாலிசியில ரேட் கட் பண்ணலைன்னாலும் டிசம்பர் பாலிசியில ரேட் கட் வர்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குங்கிற செய்தி. அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த ஸ்டான்ஸ் கூட நியூட்ரல்லையே மெயின்டைன் பண்ணியிருக்காரு. ஆனா 2 மெம்பர் இந்த கமிட்டியில 2 மெம்பர் வந்து அகாமடேட்டிவ்க்கு மாத்தலாமே அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அது ஃபைனலா எல்லாரும் மெஜாரிட்டி வரல. ஸோ எதுக்கு சொல்றேன்னா, இப்போ எல்லாம் நடக்கிறதுல பார்த்தீங்கன்னா டிசம்பர்ல ஒரு ரேட் கட் வரும், அதனால எதிர்காலத்தை பத்தி ஒரு நல்ல செய்தி இதுக்குள்ள இருக்கு. அது வந்து ரேட் கட் விஷயம் தான் சம்பாத்தியம், க்ரோத், இன்ஃபிளேஷன் ரேட். இது தவிர நிறைய வந்து இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ்க்கோ இண்டிவிஜுவல் பாரோவர்ஸ்க்கு பேங்க்ஸுக்கு நிறைய நல்ல நல்ல செய்திகள்லாம் கொடுத்துருக்காரு. என்னெல்லாம் நான் சொல்றேன். ஒன்று வந்து பேங்கோட லெண்டிங். இப்போ பார்த்தீங்கன்னா பேங்க் வந்து 100 பேசிஸ் பாயிண்ட்ஸ் ஆர்பிஐல ரேட் கட் பண்ணதுல 58% தான் வெயிட்டட் ஆவரேஜா பாஸ் ஆன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நியூ லோன்ஸ்லையும் அதே 58% தான் பாஸ் ஆன் பண்ணியிருக்காங்க. ஸோ பேங்க்ஸ் வந்து இன்னமும் கொஞ்சம் ரேட் கட் பாஸ் ஆன் பண்றதுக்கு ரூம் இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் கொடுத்துருக்காரு. ஸோ அதனால இந்த ஃபெஸ்டிவல் சீசனை ஒட்டி நீங்க கொஞ்சம் பேங்க்ஸ் கொஞ்சம் அக்ரெசிவா லெண்ட் பண்ணி கொஞ்சம் ரேட்ஸை கட் பண்ணி லெண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த செய்தியும் முன்னாடி வந்தது. ரெண்டாவது பேங்க்ஸை வந்து என்னன்னா இப்போ இண்டிவிஜுவல் நபர்கள் வந்து ஒன்று வந்து இந்த ஷேரை வச்சு ஷேர் வாங்கியிருக்காங்க, நிறைய ஷேர் இருக்கு. அதோட லோன் வந்து பேங்க் கொடுக்கறதுக்கு 20 லட்சம் தான் லிமிட்டா வச்சிருக்கு. ஸோ அதனால மக்கள் என்னன்னா வேறபடி பேங்க்கோ ஒரு ஃபினான்ஸ் கம்பெனியில போய் அதிக ரேட் கொடுத்து, ஏன்னா அவங்களுக்கு ஷேர் விற்க மனசு இருக்காது. இப்போ தற்சமயம் எனக்கு பணம் வேணும், ஆனா இந்த ஷேர் அதுக்காக விற்க வேணாம்னு லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி பேங்க்ல போனா 20 லட்சம் தான் அலௌடு. ஆனா வெளியில ஹையர் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் போய் வாங்கியிருந்தாங்க. இப்போ பேங்கே வந்து 1 கோடி வரைக்கும் லோன் அகேன்ஸ்ட் ஷேர்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு அவர் அப்ரூவல் கொடுத்துட்டாரு. ஸோ அது நேச்சுரலா இப்போ நிறைய பேருக்கு கொஞ்சம் மலிவான இன்ட்ரெஸ்ட்ல ஒரு கஷ்டமான நிலைமையில ஏற்கனவே வாங்கின ஷேரை அடகு வச்சு லோன் 1 கோடி வரைக்கும் வாங்கலாம் அப்படிங்கிறது அது ரொம்ப நல்ல செய்தி. ஏன்னா பேங்கோட ரேட்ஸ் எல்லாம் பிரைவேட் ஃபினான்ஸ் கம்பெனியோட ரேட்ஸோட ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ நேச்சுரலா மக்களுக்கெல்லாம் இது ரொம்ப ஒரு நல்ல செய்தி. அதே மாதிரி ஐபிஓக்கு அப்ளை பண்றதுக்கு அது ஒரு லோன், ஏன்னா நீங்க அப்ளை பண்றீங்க லோன் எடுத்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றது அந்த லிமிட்டையும் வந்து இப்போ ஒரு ஏத்திட்டாரு. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா இந்த லிமிட்டை ஏத்தினதுனால இப்போ நிறைய பேர் இன்னும் அதிகமா அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கு அதிகமாக அப்ளை பண்ணால் அலாட்மெண்ட் சான்ஸ் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகலாம். எஸ்பெஷலி உங்களுக்கு என்னன்னா ஒரு நல்ல கம்பெனி இருக்கு, ஆனால் மார்க்கெட்ல சூழ்நிலை சரியா இல்லை, அதனால சப்ஸ்கிரிப்ஷன் ஃபுல் ஆகலை. ஆனால் உங்களுக்கு அது நீங்க நினைக்கல, அதனால நீங்க கொஞ்சமா போட்டீங்க. இப்போ நிறைய அப்ளை பண்ணா அந்த அலாட்மெண்ட் ஃபுல்லா கிடைக்கிறதுக்கு, ஏன்னா ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகிற பட்சத்துல ப்ரொபோர்ஷனேட் தான் போகும். And up to 1 crore anyway எல்லாம் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் தான். ஸோ அந்த விதத்துல உங்களுக்கு அலாட்மெண்ட் கிடைக்கிற சான்ஸ் அதிகமாகும். ஓவர் சப்ஸ்கிரைப் ஆனான்னு சொல்ல முடியாது. ஆனா அண்டர் சப்ஸ்கிரைப் ஆகிற இஷ்யூ இருக்கு இல்லையா, ஆனா நல்ல கம்பெனியா இருக்கும். ஆனா அந்த மார்க்கெட் சூழ்நிலை அந்த அளவுக்கு நல்லா இல்லாததுனால அதோட சப்ஸ்கிரிப்ஷன் ஃபுல்லா ஆயிருக்காது. இப்போ நீங்க அது தெரியாம நீங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு லோன் கிடைக்கிறதோ அதை வச்சு நீங்க வாங்கியிருப்பீங்க. இப்போ அது வந்து லிமிட் ஏத்தினதுனால உங்களுக்கு இன்னும் நல்ல சான்சஸ் கிடைக்கும், அலாட்மெண்ட் நல்லது. அது ஒண்ணு. ஸோ இது வந்து கஸ்டமர்ஸை பொறுத்த மட்டும். இப்போ பேங்க்ஸ்க்கு பொறுத்த மட்டும் 2-3 நல்ல விஷயம் சொல்லியிருக்காரு. ஒண்ணு வந்து இப்போ ஒரு கம்பெனி வந்து இன்னொரு கம்பெனியை வாங்குறதுன்னு வச்சுங்க, அக்வயர் பண்றாங்க. இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா இந்த பிர்லா வந்து நம்ம இந்தியா சிமெண்ட்ஸை வாங்கினாங்க, ரைட்டா? இப்போ அந்த வாங்குறதுக்கான ஒரு லோன் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, அந்த மதிப்புக்கு பணம் கொடுக்கறதுக்கு லோன் வாங்கணும்னா பேங்க்ஸ் வந்து இந்த மாதிரி அக்விசிஷனுக்காக நீங்க லோன் கொடுக்க கூடாது அப்படின்னு இத்தனை வருஷமா ரூல் இருந்தது.
இப்போ இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, அந்த ரூலை எடுத்துடுறோம். ஸோ அப்படின்னா எவ்வளோ மர்ஜர் அக்விசிஷனுக்கு வெளியில போய் பிரைவேட் ஃபைனான்ஸ் கம்பெனியில அதிக வட்டி கொடுத்து லோன் வாங்குறத இப்போ பேங்க் மூலமாக கொடுக்கலாம். நேச்சுரலாக பேங்க் லெண்டிங்கும் இம்ப்ரூவ் ஆகும். அதனால ஃபண்ட் அவைலபிலிட்டி எல்லாரும் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ நிறைய இந்த மாதிரி மர்ஜர் அண்ட் அக்விசிஷன் நடக்கிறதுக்கெல்லாம் இது ஒரு ரொம்ப பாசிட்டிவான எஃபெக்ட் சொல்வேன். அதே மாதிரி ஒரு 10,000 கோடி லோன் வாங்குற அளவுக்கு பெரிய கார்பரேட்டா இருந்து வச்சுக்கோங்க, பேங்க்ஸ் வந்து இன்னமும் அதுக்கு லெண்ட் பண்றதுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் போட்டு வச்சிருந்தாங்க. ஏன்னா ரொம்ப ஓவர் எக்ஸ்போஷர் ஆகக்கூடாது ஒரு பாரோவர்கிட்ட அப்படின்னு வச்சிருந்தாங்க ரூலு. இன்னைக்கு அவர் சொன்னாரு, அந்த ரெஸ்ட்ரிக்டிவ் ரூல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போறோம், பெரிய பெரிய பாரோவர்ஸ்க்கு நீங்க அதிகமாக கொடுக்கணும்னு கொடுக்கலாம். ஸோ அப்படின்னா அதுவும் ஒரு பேங்கோட லெண்டிங் இம்ப்ரூவ் பண்றதுக்கு ரொம்ப நல்ல செய்தி. மூணாவது செய்தி பேங்க்ஸை பொறுத்த என்னன்னா, இப்போ ஒரு ஒரு பேங்க்கும் அந்த 5 லட்சம் வரைக்கும் டெபாசிட் வந்து இன்சூர்டு. அஃப்கோர்ஸ் இந்தியாவில் வந்து கவர்மெண்ட் வந்து ஆல்வேஸ் சப்போர்ட் பண்ணுறது பேங்க்ஸை. அதனால யாருக்கும் பேங்க்னால டெபாசிட்ல பணம் கொடுக்க முடியாதனால உங்களுக்கு லாஸ் ஆன மாதிரி சரித்திரம் இல்லை. பெரிய பெரிய பேங்க் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ குளோபல் ட்ரஸ்ட் பேங்க் இருந்தது, Punjab and Maharashtra cooperative bank, அவங்களாம் ஒரு கஷ்டமான நிலையில பண்ணும்போது பெரிய பேங்க் வச்சு அந்த பேங்க்கை வாங்கி ஒரு மாதிரி சமாளிச்சிட்டாங்க. பட் ஆக்சுவலாக பார்க்க போனா உங்க பணம் பேங்க் டெபாசிட்ல போடுறது 5 லட்சம் வரைக்கும் தான் கவர்டு பை இன்சூரன்ஸ். இப்போ பேங்க் கவர்மெண்ட் வந்து நான் வந்து பெயில் அவுட் பண்ண மாட்டேன், நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொன்னான்னா 5 லட்சம் தான் இருக்கு இன்சூரன்ஸ். அந்த இன்சூரன்ஸ் வந்து பேங்க் எடுக்கிறாங்க உங்களுக்காக, கரெக்டா? அதுக்கு ப்ரீமியம் பே பண்றாங்க. இப்போ ஆர்பிஐ என்ன சொல்லிட்டான்னா, அந்த ப்ரீமியம் கொடுக்கறதுல நீங்க நல்ல பேங்கா இருந்தா, உங்க ரிஸ்க் ப்ரொசீஜர்லாம் சரியா இருந்து உங்க என்பிஏ கம்மியா இருந்தா உங்களுக்கு அந்த ப்ரீமியமே நீங்க குறைக்கலாம். அதே 5 lakhs deposit insurance கிடைக்கும் எல்லாருக்கும். ஆனா நீ பேங்க் கொடுக்குற ப்ரீமியம் குறையும். So natural very good banks, top banks இருக்கு இல்லையா, அவங்களாம் நல்லா மேனேஜ் பண்ணுவாங்க. அவங்களோட ப்ரீமியம் காஸ்ட் குறையறதுனால அவங்க ப்ராஃபிட்டுக்கு இது ஒரு நல்ல செய்தி. அதனால தான் இது பார்த்தீங்கன்னா ஓவராலாக பேங்கிங் செக்டருக்கு ரொம்ப நல்ல செய்தி. கேபிட்டல் மார்க்கெட்டுக்கும் ஏன்னா லோன் அகெயின் ஷேர் கொடுக்கறதுனால லிக்விடிட்டி வரதுனால நிறைய பேருக்கு வந்து பார்ட்டிசிபேட், அந்த பணத்தை வச்சு பேங்க் திருப்பி ஷேரும் வாங்கலாம், இல்லை வேற ஏதாவது. இப்போ நிறைய பாரோவர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ என்னோட சிபில் ஸ்கோர் ரொம்ப லோவாக இருக்கும். ஸோ நான் போய் ஏதோ ஒரு ஏசியோ ரெஃப்ரிஜரேட்டரோ வாங்கணும்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் இந்த சிபில் ஸ்கோர் லோவாக இருக்கிறதா எதர் லோன் கிடைக்காம இருக்கலாம், இல்லை எனக்கு லோன்ல ரேட் அதிகமாக சார்ஜ் பண்ணுவாங்க உன் சிபில் ஸ்கோர் சரியா இருக்கிறதுனால. ஆனால் இப்போ என்கிட்ட ஷேர் வாங்கி வச்சுருக்கான், அதுல நான் லோன் வாங்கிட்டு நான் அந்த ஏசி வாங்கிடலாமே. ஏன்னா அந்த லோன் அகைன் ஷேருக்கு நேச்சுரலாக ஃபுல்லி செக்யூர்ட் லோன்னால நல்லா சீப்பாக ரேட் கிடைக்கும். ஸோ ஓவராலாக கன்சம்ஷன் கூட பூஸ்ட் பண்ற கூட வாய்ப்பு இந்த லோன் அகைன் ஷேர்ஸ் அலோவ் பண்ணதுனால இருக்கு மார்க்கெட்ல. ஸோ அந்த விதத்துல பாத்தீங்கன்னா ஓவராலாக கன்சியூமர்ஸ்க்கும் சரி, இன்வெஸ்டர்ஸ்க்கும் சரி, ஸ்டாக் மார்க்கெட்ல அண்ட் பேங்க்ஸ்க்கும் எல்லாமே இதுல நிறைய நல்ல செய்திகள் இருக்கு. இது தவிர அவர் வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு நிறைய சப்போர்ட் பண்றதுக்கு கூடிய அனௌன்ஸ்மெண்ட்ஸும் பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த டாரிஃப் வந்து எக்ஸ்போர்ட்டை பாதிக்கிறதுனால அங்க கூட கொஞ்சம் நிறைய சில்லற சில்லறையான அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ணியிருக்காரு. அவ்வளோ டீட்டெயிலாக அதில் போக வேண்டாம். பட் ஓவராலா இது ஒரு பாலிசின்னு பார்க்கும்போது ரொம்ப நல்ல பாலிசி. ரேட் கட் பண்ணலைனாலும் செய்திகள் எல்லாம் நல்லா இருந்தது, நிறைய எனேபிள்மெண்ட் பண்ணியிருக்காரு.
மலிவா லோன் கிடைக்கிறதுக்கும் எல்லாருக்கும் ஈஸியா லோன் கிடைக்கிறதுக்கும் பேங்கிங் செக்டருக்கு ரொம்ப பாசிட்டிவான செய்தி. அதனால தான் மார்க்கெட்லும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பேங்கிங் ஷேர்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு
இந்த ஆர்பிஐயோட அனௌன்ஸ்மெண்ட்ல முக்கியமா என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத கவர் பண்ணீங்க. இதுல ஒரு சில சந்தேகங்கள் இருக்கு. ஸோ அதையும் உங்ககிட்ட கேட்டுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஜிடிபி growth வந்து 6.5 அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்ததை இப்போ 6.8 இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அகைன் டேரிஃப் இஷ்யூஸ்னால நமக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கு அப்படிங்கிறதையும் அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்க. ஜிஎஸ்டி ரீஃபார்ம் வந்து இந்த ஜிடிபி growthக்கு சப்போர்ட் பண்ண போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்டி ரீஃபார்ம் மட்டுமே ஒரு ஜிடிபி growth வந்து புஷ் பண்ற அளவுக்கு நமக்கு அந்த இம்பாக்ட் தருதா சார்?
இருக்கு. ஜிஎஸ்டி ரிஃபார்ம் வந்து என்ன பண்ணியிருக்குன்னா, ஒன்று வந்து இப்போ யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, டேரிஃப்னால உங்களோட ஃபைனல் ப்ராடக்ட் அமெரிக்காவுக்கு அனுப்புகிற ப்ராடக்ட் கூட விலை ஏறிறதுனால அந்த ப்ராடக்டை நீங்கள் இந்தியாவில் விற்கிறதுக்கு ஜிஎஸ்டினால ஒரு டிமாண்ட் ஏறும், அது காம்பன்சேட் பண்ணும். அது ஒரு இடத்துல ஜிஎஸ்டி வந்து இந்த டேரிஃப் அகைன்ஸ்டை சப்போர்ட் பண்ணுறது, அது ஒரு ஏரியா. ரெண்டாவது என்னன்னா, இந்த எக்ஸ்போர்ட் உற்பத்தி செய்யறதுல நிறைய இன்புட்ஸ் இருக்கு, காஸ்ட் இல்லையா? அந்த இன்புட்ஸ் எல்லாம் ஒரு ஜிஎஸ்டி குறைஞ்சா உங்க ஃபைனல் ப்ராடக்டோட விலை குறையும் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராஃபிட்ல மார்ஜின்ல கொஞ்சம் அடிபட்டாலும் இந்த 50% டேரிஃப்னால ஓரளவுக்கு இந்த ஜிஎஸ்டி வந்து அதை காப்பாற்றும். அது ரெண்டாவது விஷயம், ரைட்டா? ஸோ இந்த ரெண்டு விஷயத்தினால தான் ஜிஎஸ்டி வந்து டொமஸ்டிக்கா ஓரளவுக்கு நம்மளை காப்பாற்றிடும். பட் மெயினா என்னன்னா, இந்த ஜிஎஸ்டி இதுக்காக பண்ணுன்னு சொல்ல முடியாது. நம்ம நாட்டுக்கே ஒரு கன்சம்ஷன் க்ரோத் ஸ்லோவா இருந்ததுனால அதை சப்போர்ட் பண்றதுக்கு தான் ஜிஎஸ்டி கட்டே பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட். வெறும் டேரிஃப்னு ஒரு ரீசனா எடுத்துக்காம நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கே கன்சம்ஷன் வளர்ச்சி அந்த அளவுக்கு இல்லாம இருந்ததுனால அதுக்கு ஒரு சப்போர்ட் பண்றதுக்காக ஒரு கன்சியூமர் சென்டிமெண்ட்டை பாசிட்டிவா மாற்றுறதுக்காக தான் ஜிஎஸ்டி பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஒரு டிஃபென்ஸ். பட் ஃபைனலா பாத்தீங்கன்னா, ஏன் நம்ம நாட்டுக்கு இந்த டேரிஃப்னாலையும் நம்ம ஜிடிபி அந்த அளவுக்கு குறையல அப்படிங்கிற எதுன்னா, நம்மளோட வேர்ல்டுல எக்ஸ்போர்ட்டோட ஷேரே 2% தாங்க in terms of the manufacture goods. And அமெரிக்காவுக்கு போற குட்ஸ்ல வந்து 20% ஆஃப் இந்தியன் எக்ஸ்போர்ட்ஸ் தான் அமெரிக்காவுக்கு போகிறது. ஸோ லார்ஜஸ்ட் எக்ஸ்போர்ட்டர் நமக்கு போகிறது அமெரிக்கா தான். But still it's only 20% of the total. So எதுக்கு சொல்றேன்னா, ஜிடிபியில் அந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்போர்ட்டை முன்னாடி வளர்க்காதனால இன்னைக்கு அந்த அளவுக்கு அந்த எக்ஸ்போர்ட் பாதிப்புனால ஜிடிபியில இம்பாக்ட் இல்லை. ஆனால் எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் செக்டருக்கு டெஃபினட்டா பாதிப்பு இருக்கும். பட் ஓவரால் இந்தியன் ஜிடிபிக்கு அவ்வளோ பாதிப்பு இருக்காது. அதனால தான் நம்மளுக்கு கரண்ட் இயர் க்ரோத் ரேட்டு ஒரு மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கு. அடுத்த வருஷம் அந்த குரோத் குறையுங்கிறதுக்கும் அந்த அளவுக்கு இந்த ஜிடிபியோட அந்த டேரிஃபோட இம்பாக்டும் தெரியாம இருக்கு.
அடுத்தது இந்த லோன் அகேன்ஸ்ட் ஷேர்ஸ்க்கான ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி நம்ம பார்த்தோம். ஆக்சுவலாக இது என்ன செக்மெண்ட் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ண போகுது சார்? ஏன்னா பெருசாக ரீட்டைல் இன்வெஸ்டர் ஷேர்ஸை பிளட்ஜ் பண்ணி லோன் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறது டவுட்டாக இருக்கு. இல்லை இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இதெல்லாம் பண்ணுறாங்களா? இது எந்த செக்மெண்ட் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ்க்கு இது பலன் தரப்போகுது?
இது ரீட்டைலுக்கும் இல்லை, இன்ஸ்டிடியூஷனுக்கும் இல்லை. நடுவில் இருக்காங்க பார்த்தீங்கன்னா ஹெச்என்ஐ, ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்னு நிறைய பேர் இப்போ ரீட்டைல இப்போ ஸ்டாக் மார்க்கெட்ல நிறைய பேர் ஸ்டாக் வாங்கியிருக்காங்க. நிறைய பேருக்கு தங்க அப்பா அம்மா ஸ்டாக் வாங்கின ஸ்டாக்கை இன்னும் வச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு விற்கணும்னு ஆசை இல்லை இருக்கு. பட் அது ஒரு மாதிரி லிக்விடிட்டி லாக்அப் ஆயிடுது இல்லையா? இப்போ ஏதாவது நான் ஒரு வீடு வாங்கணும், அதுல மார்ஜின் மணி வேணும், இல்லை லைக் சொன்ன மாதிரி என்னோட சிபில் ஸ்கோர்ஸ் அந்த அளவுக்கு இல்லை, ஏன்னா ஏற்கனவே நிறைய லோன் வாங்கிட்டேன்னா இந்த லோன்ல வந்து அதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இந்த ஹெச்என்ஐ செக்மெண்ட் நிறைய பேர் இந்த ஷேர் மார்க்கெட்ல வாங்குறவங்க அவங்களாம் வந்து அந்த பிஎம்எஸ்ல வந்து போட்டு ஷேர் வாங்குறாங்களே. இப்போ போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் ஹெச்என்ஐக்கு தான் மினிமம் 1 crore போடணும் இல்லையா? அதுல பிஎம்எஸ், சாரி பிஎம்எஸ் 50 lakhs, ஏஐஎஃப்ல 1 crore, அந்த மாதிரி செக்மெண்ட் இருக்கு இல்லையா? அவங்களுக்கு வந்து நிறைய ஷேர்ஸ் இருக்கு உங்கள்கிட்ட. இந்தியாவில் டோட்டலா retail ownership of the shares இந்த ஸ்டாக் மார்க்கெட் 10%ங்க. அதான் டோட்டல் ஸ்டாக் மார்க்கெட்டோட மார்க்கெட் கேப்ல 10% இண்டிவிஜுவல்ஸ். நான் இந்த ரீட்டைல்னு சொல்றது இண்டிவிஜுவல்ஸ். ஸோ ஆப்வியஸ்லி ரொம்ப லோ இன்கம் பீப்புளுக்கு அந்த அளவுக்கு ஷேர்ஸ் இருக்காது. பட் மீடியம் நெட்வொர்த் இன்கமும் ஹை இன்கம் பீப்புள்கிட்டையும் நிறைய ஷேர்ஸ் இருக்கு. அதை அன்லாக் பண்ணலாம். அது ஒரு ஐடியல் அசெட்டா சும்மா டிமேட் அக்கௌண்ட்ல உட்காராம அதை வச்சு நீங்க என்ன பிசினஸ்க்கு வேணுமோ, வீடு வாங்குறதுக்கு மார்ஜினுக்கு வேணுமோ, இல்ல ஏதாவது வெளிநாட்டுல ஹாலிடே போகணும் அதுக்கு வேணுமோ, ஏன்னா அந்த கிரெடிட் கார்டு பர்சனல் லோன்லாம் rate of interest high. So அதுக்கு அதெல்லாம் யூஸ் பண்ணாம இந்த லோன் அகேன்ஸ்ட் ஷேரை யூஸ் பண்ணி நீங்க வந்து உங்க வாழ்க்கையில நடக்கிறதுலாம் நிறைவேற்றலாம், ரைட்டா? அது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்ன நான் சொல்ல விரும்புறேன்னா, இந்த கிளாரிட்டி இன்னும் இல்லை. பட் எனக்கு தெரிஞ்சு செபி வந்து ஒரு ரெகுலேஷன் போட்டாங்க. அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்டும் செக்யூரிட்டிஸ் கண்டர் கொண்டிருக்காங்க, ரைட்டா? இப்போ ஆர்பிஐ இந்த லோன் அகேன்ஸ்ட் ஷேர்னு சொல்றது, அந்த லோன் அகேன்ஸ்ட் ஷேர்ல இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இன்க்ளூட் ஆச்சுன்னு வச்சுக்கோ. நான் எதிர்பார்க்கிறேன் அது இன்க்ளூட். ஏன்னா அந்த டெஃபினேஷன் ஆஃப் அந்த ஷேர்ஸ் அண்ட் செக்யூரிட்டிஸ் வந்து செபி பண்றாங்க. அண்ட் ரீசெண்டா பாத்தீங்கன்னா அதை வந்து சேம்னு போட்டாங்க. அப்படின்னா லோன் அகேன்ஸ்ட் மியூச்சுவல் ஃபண்டும் பேங்க் கொடுக்கலாம்னு வந்துருது இல்லையா? ஸோ அதுல வந்து ரீட்டைல் எல்லாருமே மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றாங்களே. ஸோ ஒன்ஸ் இந்த ஷேர்லேருந்து இது மியூச்சுவல் ஃபண்டுக்கு எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சுன்னா இது சூப்பரா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ நான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் வச்சிருக்கேன், திடீர்னு ஒரு அவசர செலவு, எமர்ஜென்சி மெடிக்கல், யாராவது அப்பா அம்மா ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க, நான் போய் மியூச்சுவல் ஃபண்ட் ரெடீம் பண்ணாம நீ நேரா பேங்க்ல போய் அதை அடகு வச்சு லோன் எடுத்து நான் முடிச்சுட்டு அப்புறம் அடுத்த மாசம் ரீபே பண்ணிடலாமே. ஸோ மியூச்சுவல் ஃபண்டுக்கு இது எக்ஸ்டெண்ட் ஆச்சு. எனக்கு இன்னும் நான் சர்ச் பண்ணிருக்கேன், இந்த டீட்டெயில் இன்னும் தெரியல. பட் என்னோட எதிர்பார்வை என்னன்னா இது டெஃபினட்டா ஷேர்ஸ்க்கு கொடுக்கறத மியூச்சுவல் ஃபண்ட் அகேன்ஸ்ட் கொடுக்கலாம்னு சொல்லி, ஏன்னா அல்டிமேட்டா மியூச்சுவல் ஃபண்ட் ஷேர்ல தானே இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ அப்படின்னு இது எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சுன்னா even retail middle class people கூட இதை நல்ல வாய்ப்பா எடுத்துட்டு ரிடம்ஷன் பண்ணாம லோனா எடுத்துட்டு தன்னோட தற்காலிக நெசசிட்டிக்கு என்ன தேவையோ அதை பண்ணிட்டு திருப்பி லோனை ரீபே பண்ணிடலாமே.
அதே மாதிரி பேங்கிங் செக்டாருக்கு நிறைய நல்ல நியூஸஸ்லாம் வந்திருக்கு, நீங்க கோட் பண்ணீங்க. பேங்கிங் செக்டாருக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா குஷன் கொடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இப்போ தேவைப்படுதா சார்? ஏன் பேங்கிங்க்கு இவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க?
ஏன்னா என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ பேங்க்குக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலா பேங்க் வந்து என்ன மாதிரி லோன் கொடுப்பாங்க? ஒரு கம்பெனிக்கு ஒர்க்கிங் கேபிட்டலுக்கு ஓவர் டிராஃப்ட் கொடுப்பாங்க, இல்லை ஒரு டேர்ம் லோன் மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் பேங்க் லெண்டிங் க்ரோத் அந்த அளவுக்கு வளரல. ஏன்னா ஒரு மாதிரி ப்ரைவேட் செக்டரோட கார்பரேட் கேபெக்ஸ் இன்னும் வளர ஆரம்பிக்கல, நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து நிறைய கார்பரேட்ஸ்க்கு வந்து நிறைய கேஷ் வரதுனால எல்லாம் ஒர்க்கிங் கேபிட்டல் லிமிட்ஸ்லாம் கூட பே டவுன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்தியாவோட corporate debt to GDP ratio கிட்டத்தட்ட 50% கீழே வந்துட்டு உலகத்திலேயே அமங் the லோயஸ்ட்ல வந்துடுது, ரைட்டா? ஸோ பேங்க் லெண்டிங் ஒரு மாதிரி அந்த அளவுக்கு இல்லை. இப்போ இந்த ரீட்டைல் லெண்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு பொருளுக்கு அகேன்ஸ்டா நம்ம வந்து ஒரு லிமிட் தான் அதை கொடுக்க முடியும். ப்ளஸ் பேங்க்குக்கு நிறைய காம்படிஷன் வந்துடுது. அது பஜாஜ் ஃபைனான்ஸு, இந்த மாதிரி இண்டிவிஜுவல் ஃபைனான்ஸ், அதே மாதிரி சுந்தரம் ஃபைனான்ஸோ, அசோக் லேலண்ட் ஃபைனான்ஸோ, ஸ்ரீராம் ஃபைனான்ஸோ, இவங்கெல்லாம் அகேன்ஸ்ட் வெஹிக்கிள் லோன் கொடுக்குறாங்க, அகேன்ஸ்ட் கோல்டு லோன் கொடுக்குறாங்க. ஸோ பேங்க்ஸ்க்கு வந்து இப்போ முத்தூட் கார்பரேஷன் இருக்கு, இந்த மாதிரி மணப்புரம் இருக்கு. ஸோ கோல்டு லோன்லேருந்து இந்த லோனு எல்லாருக்கும் நிறைய காம்படிஷன் வரதுனால பேங்க்ஸ்க்கு வந்து அந்த அளவுக்கு லெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இல்லாம இருந்தது. ஸோ பேங்க்ஸே வந்து ஆர்பிஐட்ட போயிட்டு இந்த மாதிரி எனது அக்விசிஷனுக்கெல்லாம் நிறைய ஃபைனான்சிங் ஆப்பர்ச்சுனிட்டி வருது, நீங்க ஏன் வேண்டான்னு சொல்றீங்க? அதே மாதிரி ரொம்ப வருஷம் முன்னாடி நீங்க இந்த 20 லட்சம் லிமிட் அகேன்ஸ்ட் ஷேர்ஸ் இதெல்லாம் வந்து நீங்க செட் பண்ணிருக்கீங்க. இப்போ வந்து மார்க்கெட்டும் நல்லா வளர்ந்துடுத்து, நிறைய வேல்யூவேஷன் ஏறி எடுத்து, ஸோ எங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தா நானும் உங்களுக்கு கிரெடிட் க்ரோத் கொடுத்து நாட்டோட ஜிடிபியை சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு அப்பீல் பண்ணியிருக்காங்க ரிசர்வ் பேங்க் கிட்ட. ஸோ அவங்க அதை காதில் வாங்கிட்டு அதை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஓவரால் பேங்க் வந்து நினைச்சீங்கன்னா ஒரு blood circulation of the economy, எந்த அளவுக்கு அந்த பிளட் உங்களுக்கு மூவ் ஆயிட்டு இருக்கும் எக்கானமியில ஜிடிபி மல்டிப்ளை எஃபெக்ட் வரும். ஸோ பேங்க் எந்த அளவுக்கு லெண்ட் பண்றாங்களோ அந்த அளவுக்கு சர்க்குலேஷன் ஆஃப் the மணி ஏறிட்டு ஜிடிபிக்கு ஒரு பாசிட்டிவ் எஃபெக்ட் இருக்கும். அதனால பேங்கிங் செக்டர் ஒரு ரொம்ப முக்கியமான செக்டர். அதனால எந்த அளவுக்கு அதுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்க முடியுமோ அது கொடுக்க வேண்டியது நிலைமை தான். நம்ம இந்தியன் பேங்க்ஸும் பை அண்ட் லார்ஜ் அவங்க வேலையை நீட்டா என்பிஏ எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி டிசிப்ளின்டா ஆர்பிஐ நல்லா சூப்பர்வைஸ் பண்றதுனால I think நம்ம சிஸ்டம் வந்து ஒரு வெல் ரெகுலேட்டட் பேங்கிங் சிஸ்டமா இருக்கிறதுனால தான் ஆர்பிஐ கவர்னருக்கு ஒரு கம்ஃபர்ட் வந்திருக்கு ஆர்பிஐக்கு. ஸோ சரி, இவங்களுக்கு கொஞ்சம் டைட்டா வச்சிருக்கிறதெல்லாம் கொஞ்சம் லூஸ் பண்ணலாம், அவங்க போய் நாட்டு வளர்ச்சியை சப்போர்ட் பண்ணட்டும். ஸோ அல்டிமேட்டா என்ன கேட்டா ஃபர்ஸ்ட் நாட்டு வளர்ச்சிக்கு பேங்க் லெண்டிங் இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது பேங்க்ஸ்க்கு எக்ஸசிவா காம்படிஷன் ஃப்ரம் பிரைவேட் செக்டர்லாம் வரதுனால பேங்க்ஸுக்கும், ஏன்னா டெபாசிட்ஸ் பயங்கரமா பேங்க்குக்கு தான் போகிறது அல்டிமேட்டா. ஸோ ஓவராலாக பேங்கிங் சிஸ்டம் சப்போர்ட் பண்ணால் எக்கானமி வளரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ரெண்டாவது ரொம்ப பழைய காலத்து ரூல்லாம் வச்சு இப்போ மாடர்ன் டைம்ஸ்க்கு இன்னும் அதெல்லாம் மாற்றாம இருக்கிறதுனால இப்போ மாற்றி ஒரு மாதிரி keeping up with the time, இப்போ இருக்கிற சூழ்நிலையோட சுச்சுவேஷனுக்கு சப்போர்ட் பண்றது கூட இதுக்காக நினைச்சிருந்தா ஆர்பிஐ கவர்னர் மாதிரி பண்ணியிருக்காரு.
இந்த ரெப்போ ரேட் வந்து அப்படியே நியூட்ரலாக மெயின்டைன் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. பாலிசி ஸ்டாண்ட்ஸும் நியூட்ரலாக தான் இருக்கு. இதோட இம்பாக்ட் இந்தியன் ஷேர் மார்க்கெட்ல என்ன மாதிரி இருக்க போகுது, இன்னும் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சார்?
ஷேர் மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா, இப்போ லார்ஜ் கேப் நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா 30 to 35% banking and finance stocks. So நேச்சுரலாக இது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் ஸ்டாக்ஸ்க்கு பாசிட்டிவ்னா 1/3 of the large cap இண்டெக்ஸ்க்கு ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக் இருக்கு. ரெண்டாவது, இதனால லெண்டிங் வர எக்கனாமியில் கொடுக்கறதுனால கன்சூம்ஷன் அந்த மாதிரி செக்டருக்கு ஒரு பாசிட்டிவ். ஸோ அந்த செக்டருக்கும் இது ஒரு ஃபிலிப்பு. எஸ்பெஷலி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டோ, ரியல் எஸ்டேட் இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டிவ். ஏன்னா இப்போ நிறைய நான் லோன் வாங்கணும்னு நினைக்கிறேன், பெரிய வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், பேங்க் கூட நிறைய லோன் கொடுக்குறேன் அதுக்கு. பட் அந்த 30% நான் என்னோட முதலீடு போடணும் இல்லையா? 70% பேங்க் லோன் கொடுப்பான். அந்த முதலீடு கொடுக்கறதுக்கு இப்போ லோன் அகேன்ஸ்ட் ஷேர்ஸ் அந்த மாதிரி எல்லாம் ஃபெசிலிட்டிஸும் பண்ணி கொடுத்துருக்காரு. ரெண்டாவது, பெரிய பெரிய கார்பரேட்ஸ் எல்லாம் பேங்க் சிஸ்டம் வெளியில போய் அவங்க லோன் வாங்கியிருந்தாங்க. இப்போ அந்த 10,000 கோடி வரைக்கும் அந்த லிமிட் எடுத்துட்டு அக்விசிஷனுக்கும் அது வந்து நீங்க லெண்ட் பண்ணலாம்னு சொன்னதுனால ஓவராலா இண்டஸ்ட்ரியல் கிரெடிட் குரோத் உங்களுக்கு நல்லா ஏறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு ப்ராடர் மார்க்கெட்ல ரேட் சென்சிட்டிவ் செக்டர் எல்லாத்துக்குமே infrastructure plus consumption plus auto, real estate plus உங்களுக்கு பேங்கிங் எல்லாத்துக்குமே ஒரு கேபிட்டல் மார்க்கெட்டுக்கும் பெனிஃபிட்டா இருக்கும். ஏன்னா லோன் அகேன்ஸ்ட் ஷேர் கொடுத்தா அந்த அளவுக்கு மணி லாக்அப் ஆகி ரொட்டேஷன்ல திரும்பி பணம் வரும். ஸோ ஓவராலாக இது மார்க்கெட்டுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் இம்பாக்ட் தான் இருக்கணும். ஆனா மார்க்கெட்ல இந்த சஸ்டெயின்டா இந்த ரேலி ஏறணும்னா நம்ம வெளிநாட்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, எஃப்ஐஐ, அவங்க திரும்பி வரணும். அதனால அவங்க திரும்பி வருவாங்களா அப்படின்னு அடுத்த ஃபியூ டேஸ்ல தான் தெரியும். ஏன்னா அவங்க இத்தனை நாளா வராதுக்கு நம்ம வேல்யூவேஷன் ஒரு பக்கம் காரணம், சைனா எல்லாம் மலிவா இருக்கு, டாரிஃபோட பிரச்சனைனால இந்தியாவோட ஃபியூச்சர் growth, கரண்ட் growth ப்ரொடெக்டா இருக்கு, ஃபியூச்சர் நல்ல growth, அதாவது இன்னைக்கு 6.5% நம்ம மெயின்டைன் பண்றோம் வச்சுக்கோங்களேன். பட் 7.5, 8, 10 அந்த அளவுக்கு போகும் நம்ம நாடு முன்னேற்றத்தை பேஸ் பண்ணி தான் எஃப்ஐஐ நிறைய பணம் போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அந்த growth பாத் திரும்பி வர்றதுக்கு தெரியணும். இப்போ இந்த மாதிரி இதனால உடனே அதுல மாற்றம் இருக்குமா? டாரிஃப் சால்வ் ஆனால் தான் எஃப்ஐஎஸ் பெரிய இதுல வருவான்னு என்னோட அபிப்பிராயம். ஸோ மார்க்கெட்டுக்கு டொமஸ்டிக்கா இந்த செக்டர்ஸ்க்கு வரும், பட் ஓரளவுக்கு செக்டர் ரொட்டேஷன் ஆகும். ஏன்னா ஒரு செக்டர் வாங்கணும்னா இன்னொரு செக்டர் பாருங்களா. இன்னைக்கு கூட நான் கொஞ்ச நேரம் முன்னாடி பார்க்கும்போது பேங்கிங்ல பிரைவேட் செக்டர் பேங்க் நல்லா ஏறித்து, ஆனா பப்ளிக் செக்டர் பேங்க் ஏன்னா கொஞ்ச நாளா ஏறி இருந்தது, இன்னைக்கு கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங் அதுல பார்த்தேன். இப்போ லேட்டஸ்ட் சொல்றேன்னு தெரியாது, ஒரு 1 ஹவர் பேக் பத்தி பேசுறேன். ஸோ எதுக்கு சொல்றேன்னா, அந்த மாதிரி ஒரு செக்டர் ரொட்டேஷன் வரதுனால ஓவரால் மார்க்கெட் ஸ்டேபிளா இருக்கும், கொஞ்சம் ஏறும். பட் பயங்கரமா ஏறுறதுக்கு உங்களுக்கு எஃப்ஐஐயோட திரும்பி வர்றது ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட். அது டாரிஃப்ல கிளாரிட்டி வந்தாதான் எனக்கு தெரிஞ்சு அது ஒரு நல்ல ஸ்பீடோட எஃப்ஐஐ பணம் திரும்பி இந்தியன் மார்க்கெட்டுக்கு வரக்கூட வாய்ப்பு தெரிகிறது.
இந்த ரெப்போ ரேட் பற்றி ஒரு காமன் மேன் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. வியூவர்ஸ்க்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thank you so much sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.